ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சிவ சிவ சங்கர பாஹி குரு. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சிவ சிவ சங்கர பாஹி குரு. பரமஹம்ச பரி ராஜகச்சாரிய பரமஹம்ச பரி ராஜகச்சாரிய சங்கராச்சாரிய ஜகத்குரு. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சிவ சிவ சங்கர பாஹி குரு.
ஸ்ரீ மகா பெரியவர் ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளின் அமுத வாக்கிலிருந்து ஒரு சில துளிகள். கச்சி என்னும் காஞ்சியம்பதியில் கச்சீஸ்வரர் எனப்படும் கச்சபேஸ்வரர் ஆலயம் ராஜவீதியின் தலைப்பில் கூட கோபுரத்துடனும் கருங்கல்லான மாட மாளிகைகளுடனும் விளங்குகிறது. அவ்வாலயத்தினுள் ஒரு திருக்குளம் இருக்கிறது. காஞ்சியில் வாரத்தில் ஒவ்வொரு கிழமையிலும் ஒவ்வொரு தீர்த்தத்தில் நீராடல் விசேஷத்தை தருகிறது என்று காஞ்சி புராணம் விவரித்து கூறுகிறது. சோமவாரம் ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள சிவகங்கை தீர்த்தம், மங்களவாரம் ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதாளின் மடத்திற்கு எதிரில் உள்ள மங்கள தீர்த்தம், புதவாரம் பாடல் பெற்ற க்ஷேத்திரமான சத்தியவிரத க்ஷேத்திரம் என்னும் திருநெறிகாட்டும் பொய்கை, குருவாரம் பிரகஸ்பதி பூஜித்த காயாரோகண க்ஷேத்திரத்தை அடுத்துள்ள அஷ்டகோண தீர்த்தம், வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் ஸ்ரீ காமாட்சியம்மன் காமகோட்டத்தில் உள்ள பஞ்சதீர்த்தம், சனிக்கிழமை காஞ்சியிலே பெரிதான சரஸ்வதி தீர்த்தம், ஞாயிற்றுக்கிழமை பானுவாரம் ஸ்ரீ கச்சபேஸ்வரம் ஆலயத்தில் உள்ள சூரிய தீர்த்தம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த சூரிய தீர்த்தத்தில் அடியார்கள் வந்து நீராடுகின்றனர். கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியோதயத்திற்கு முன்பு தேவாலயம் முழுவதும் நீராடும் அடியார்களின் கூட்டம் நிறைந்து இருக்கும். அகில பாரத புகழ்பெற்ற கவிஞர்கள் பாணன், மயூரன், தண்டி, பாரவி, காளிதாசன் போன்றவர்கள் இங்கு நீராடியவர்களில் முக்கியமானவர்கள்.
ஸ்ரீ மகா பெரியவர் அமுத வாக்கு தொடர்கிறது. ஆண்டவன் உலகத்தையே காக்கிறான். தியானம் செய்யும் அடியார்களுக்கு ஒவ்வொரு உருவில் காட்சி தருகிறான். ஒன்றுமறியாத பேதைகளுக்கும் காட்சியளிக்கின்றான். ஒன்றுமறியாத பேதைகளுக்கு எந்த உருவில் காட்சியளிக்கின்றான் என்பதை கீழ்கண்டவாறு மறைகள் மறைகளின் நடுநாயகமாய் அமைந்துள்ள ஸ்ரீருத்ரம் ஆரம்பித்து பன்னெண்டு வாக்கியங்களுக்கு மேல் அதோ தாமிர வர்ணனாய் மங்களகரமாய் ஈசன் நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறான். அவனை ஆடு மேய்ப்பவர்களும் மாடு மேய்ப்பவர்களும் குளங்களிலிருந்து நீர் சுமந்து செல்பவர்களுக்கும் மற்றும் உலகில் உள்ள எல்லா பிராணிகளும் கண்கூடாக காண்கின்றனர். அவனே பப்ரு எனப்படும் சூரியன் என்கிறது ஸ்ரீருத்ரம். ருத்ராபிஷேகம் செய்ய ஆரம்பிக்கும் போது சங்கர வர்ஷன் எனும் விஷ்ணுமூர்த்தியாகவும் ஆதித்யனும் பரமபுருஷனாகவும் விளங்கும் ஸ்ரீருத்ரனே இந்த ஸ்ரீருத்ர மந்திரத்திற்கு தெய்வம் என்று கூறி அபிஷேகம் ஆரம்பிக்கப்படுகிறது. அலங்காரப்பிரியோ விஷ்ணு அபிஷேகப்பிரியோ சிவகா நமஸ்காரப்பிரியோ பானு என்கிறது பழமொழியாம் புராண வசனம். பெருமாளுக்கு விசேஷ சாத்துப்பொடி சேவையும் சிவபிரானுக்கு தாரையாக அபிஷேகமும் இவ்விருவரும் ஒருவராக எல்லா பிராணிகளுக்கும் காட்சியளிக்கும் சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் செய்து வழிபடுகின்றோம். சூரிய வழிபாட்டை சூரிய நமஸ்காரம் என்று சொல்கின்றோம். நோயற்ற வாழ்வை வேண்டி ஆரோக்கியத்தை வேண்டி சூரிய நமஸ்காரம் செய்கின்றோம். தொடர்ந்து அடுத்த பகுதியில் ஸ்ரீ மகா பெரியவரின் உபதேசத்தை கேளுங்கள். நன்றி, வணக்கம்.